அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
இந்திய செய்திகள்.
பழவூர் அருகே இளம்பெண்ணை கொன்று உடல் கால்வாய் வீச்சு. 8 மாதத்திற்கு பின் துப்பு தொடங்கியது. குமரி சாமியார் உட்பட 4 பேர் கைது. சேரன்மாதேவி அருகே கங்கனாங்குளம் மணிமுத்தான்குளம் கால்வாயில் வீசிய போது. நெல்லை மாவட்டம் பழவூர் அருகே மாடம்பிள்ளை தர்மத்தை சேர்ந்த சிவலிங்கதுரை மகள் கயல்விழி, வயது 28.
கணவரை பிரிந்து வாழ்ந்த கயல்விழியை மீண்டும் கணவருடன் சேர்த்து வாழ வைப்பதாக சாமியார் சிவகாமி கூறினார். இதற்காக அவர் மாந்திரீக பூஜைகள் செய்ய வேண்டும் என்று கூறி கயல்விழியிடம் பலமுறை பணம் பெற்றுள்ளார். இவ்வாறு மொத்தம் ரூபாய் 5 லட்சம் வரையிலும் அவர் பணம் பெற்று வாங்கினார். ஆனாலும் கயல்விழி கணவருடன் சேர்ந்து வாழாததால் தனது பணத்தை திருப்பி தருமாறு சாமியாரிடமும் அடிக்கடி கேட்டு வந்தார். எனவே கயல்விழியை கூட்டாளிகளுடன் சேர்ந்து கொலை செய்யவும் அவர் நகையை பறிக்கவும் திட்டம் தீட்டினார்கள். என் ஒய்ஃபோட கிளாஸ்மேட். பாவம். செண்பரகமபுதூரில் மனைவி பிரிந்து சென்றதால் டிரைவர் தற்கொலை. இன்னும் ஒரு பாசம். சாவிலும் இணைபிரியா தம்பதி. அருமனையில் நடந்திருக்க ஒரு சம்பவம். காவலாளி இழந்த அதிர்ச்சியில் மனைவியும் பலி. அருமனையில் நடந்திருக்கு சம்பவம்.
என்னாச்சு?
அவங்க ஒரு காவலாளி செக்யூரிட்டியாக இருந்திருப்பார் நினைக்கிறேன்.
ம் ம்
அவர் வீட்டுக்காரர் இறந்த சோகத்தில் அந்த அம்மாவும் இறந்துச்சு. வித்யாசாகரன் வசந்தா பேர் பொருத்தமும் நல்லா இருக்கு, ஜோடி பொருத்தமும் நல்லா இருக்கு.
ம். பரவாயில்ல, நல்ல நல்ல இணைபிரியா தம்பதிகள்.
பெற்றோர் பள்ளிக்கு செல்ல வற்புறுத்தியதால் விஷம் குடித்து வகுப்பறையில் மயங்கி விழுந்த மாணவிகள்.
2 மனைவிகள்.
2 மாணவிகள் மதுரையில் நடந்திருக்கு. மாயமான வழக்கில் திடீர் திருப்பம்.
ம்
பெண்ணை கொன்று புதைத்த அண்ணன் தம்பி கைது.
ம்.
பணம் கொடுக்கல் வாங்கல் தகராறில் தீர்த்து கட்டியது அம்பலம். களியக்காவிளையில் நடந்திருக்கு.
அருமனை அருகே 8 வயது சிறுமியை கொடூரமாக தாக்கும் பெண். இதெல்லாம் சைக்கோங்களா இருக்குமோ?
பூதபாண்டி அருகே மோட்டார் சைக்கிள் விபத்தில் முதியவர் சாவு.
இங்க கண்ணுக்கு என்ன?
அது சரி, வண்டி யாராவது திருப்பி தருவாங்களா அதுதான் பார்த்தேன்.
இல்ல நானும் அதான் முதல்ல பார்த்தேன்.
நானும் அவங்க கவனிக்கல.
ஆனா நான் பார்த்துட்டு தான் வண்டி யாராவது திருட வராங்கன்னு பார்த்துட்டு தான் நீ பாக்குறியான்னு பார்த்தேன். பார்த்தேன், அதே திருட்ட பாக்குறாப்ல.
நாகர்கோவிலில் டீ கடைகளில் புகையிலை விற்றவர் கைது.
இப்ப விற்கிறவங்களா பிடிச்சிட்டீங்க, அவருக்கு யாரு கொண்டு வந்து கொடுக்குறாருன்னு பார்த்து அப்படியே லிங்க் பண்ணி லிங்க் பண்ணி போனீங்கன்னா எங்க தயாரிக்குதுன்னு எல்லாமே பிடிச்சிடலாம். மொத்தமா பிடிச்சி முடிச்சிட வேண்டியது தானே.
அதை விட்டு விட்டு மொத்தமாக லாக் பண்ணுறதை விட்டு விட்டு சும்மா போட்டு விற்கிறான்னு விட்டு என்ன பண்ணுறது? ஆனால் இதில் இன்னொரு டவுட் இருக்கு எனக்கு.
ம்.
இது என்னது, புகையிலை விற்றோர் கைது, அது போதைப் பொருள்.
ஆமா,
அப்போ கவர்மெண்ட் ஒயின் ஷாப் விற்குதுல்ல,
அது நல்ல சாராயம்ல.
வழுக்கையில் முடி வளரும் என கூறி 6000 பேர் தலையை மொட்டை போட வைத்த கும்பல். மூலிகை எண்ணெயை தடவி ரூபாய் 78 லட்சம் கொள்ளை.
லட்சத்தோன்னு ஓட்டம்.
15 நாட்களில் அடர்த்தியான முடி.
கடவுளே. திங்கள் சந்தையில பெத்தேல்புரம் ஜங்ஷன்ல ஒரு வருஷமா வெளிச்சம் தராத சோலார் விளக்கு எதுக்கு அங்க இருக்கு அப்படின்னு என்ன பண்ணாரு, பேட்டரி ஒருத்தர் திருடிட்டு போயிட்டாரு. எரிஞ்சிட்டு இருந்தா கழட்டி இருக்க மாட்டாரு அவரு. ஒரு வருஷமா எரியாம சும்மா தான் இருக்குது. அப்புறம் அதுல இருந்து பேட்டரி வேஸ்டா தானே போகும். அவரு திருடணும் என்னதை திருடிக்க மாட்டாரு. அப்படியே இருந்துன்னா பேட்டரி நாசமாயிரும்.
அதனால நல்ல எண்ணத்துல அவர் என்ன பண்ணா கழட்டி கொண்டு போய் சார்ஜ் போட்டு யூஸ் பண்ணிருப்பாரு.
சார்ஜ் போட்டு
எப்ப திருப்பி கடன் கொடுத்துருவாரு அவரு.
தங்கமான மனுஷனை நீங்க பிடிச்சிருந்தீங்க.
ஆமா, ஏன்னா இந்த ஒரு வருஷமா எவனுமே கவனிக்கல. அதுல இருந்து காணோம்னு ஓடி வரானுங்க.
அதனால பண்ணிடுவாங்க.
பாத்தியா?
அதே மாதிரி எங்க தெருவுலையும் விளக்கே எரிய மாட்டேங்குது. உங்க தெருவுல லைட் எரியுதா?
நீ என்ன பண்ணிரு, போஸ்டரை புடுங்கி கொண்டு போயிரு. அப்பதான் உடனே தேடி வருவானுங்க.
ஓகே, இது
போஸ்டரை புடுங்கிரு, புடுங்கி வீட்டுல கொண்டு ஒளிச்சு வச்சிரு. சீரமைத்த தேசிய நெடுஞ்சாலை ஒரே நாளில் பழுது. இவங்க கண்டி போடுறதெல்லாம் அப்படித்தானே போடுறாங்க. அங்கேயும் இல்லை, குளுத்துறன்னு போட்டிருக்கு.
ம்.
ஒரு 4 நாளைக்கு முன்னாடி கொட்டாரத்துல இருந்து இங்க போட்டாங்க. எந்த ரோடு, பொத்தேடி வழுக்கம்பாறை வரைக்கும் அந்த பேட்ச் ஓட்டுற வேலை போட்டாங்க.
ம்.
கரெக்டா போட்டாங்க. மறுநாள் காலையிலே மழை.
ம்.
மறுநாள் காலை ஃபுல்லா எல்லா இடமும் அதே மாதிரி திருப்பியும்.
<laughs> அவங்களுக்கு நல்ல, அதாவது இந்த ட்ரிப்பு
அதை பேட்ச் போடுறவங்களும் தெரியும், நீ இது ஒரு நாள் தான் நிக்கும்னு. ஏன்னா இந்த மழை பெஞ்சு ஈரத்துல கொஞ்சோண்டு தாரை ஊத்துறாங்க, பெயிண்ட் அடிச்ச மாதிரி தான்.
குடும்ப பிரச்சனைகளை தீர்க்க பூஜை செய்வதாக கூறி இளம்பெண் பலாத்காரம். திருச்சூர் கோவில் ஊழியர் தலைமை பூசாரிக்கு வலைவீச்சு. என்னம்மா நீங்க இப்படி பண்றீங்களேம்மா, என்ன நீங்க திருந்தலையா?
குடும்ப பிரச்சனையே மனம் விட்டு மாப்பிள்ளை முன்னாடி பேசினாலே தீர்வு கிடைக்கும். இது அடுத்தவன்ட்ட போய் சொன்னா அவன் தான் பேசுவான்.
திருமண புரோக்கர்கள் 3.5 லட்சம் நூதன மோசடி. ரூபாய் 50,000க்கு மணப்பெண்ணாக நடித்த 2 குழந்தைகளின் தாய் விஜயவாடாவில் போலீஸ் விசாரணை. இந்திய ராசி பலன்.
ஆமா, நீ ராசி பலன் போடல, விவசாயி புக்கு தான் போட்டிருக்கு. அதனால ராசி பலன் நாங்களே சொல்றோம். நீங்க வேலைக்கு போனீங்கன்னா உங்களுக்கு இன்னைக்கு சம்பளம், வீட்டுல சந்தோஷம். வீட்டுல இருந்தீங்கன்னா வீட்டுல சண்டை, பிரச்சனை.
இதுதான் இந்திய ராசி பலன்.
இன்றைய ராசி பலன்.
அனைத்து ராசிக்கும் ஒரே ராசி பலனா?
ஆமா, எல்லா ராசிக்கும் 12 ராசிக்கும் இது பொருந்தும்.
பொருந்தும். சரி, நாளை பார்ப்போம்.